காலை வணக்கம். உங்க வாழ்க்கையில் முன்னேற சிறந்த வழிகள். வாழ்க்கையில் முன்னேற ஒருபோதும் தாமதமாகாது. சில சமயங்களில் நம்மை மேம்படுத்துவதில் கவனம் செலுத்த வேண்டும். நாம் ஒரு குழப்பத்தில் சிக்கிக்கொண்டால் அபத்தமானதாகவோ அல்லது ஊக்கமில்லாததாகவோ உணர்கிறோம். நான் எப்படி என் வாழ்க்கையை முன்னேற்ற முடியும்? உங்கள் வாழ்க்கை தடைப்பட்டதாக நினைக்கிறீர்களா? வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏன் முக்கியம்? நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறுகிறீர்களா என்பதை எப்படி அறிவது? உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைய அதிக உற்பத்தி திறன் மற்றும் வலிமையான மகிழ்ச்சியான நபராக மாறுவதற்கு சில வழிகளை நான் சொல்கிறேன். சீக்கிரம் எழுந்திருங்கள். சீக்கிரம் எழுவது என்பது மற்றவர்களுக்கு முன் எழும்புகிறது. மேலும் இது ஒரு உற்பத்தி திறன் முறையாகவும் இருக்கும். பகலில் அதிகமாக சாதிக்க முடியும் என்பதற்காக சீக்கிரம் மற்றும் தொடர்ந்து எழுகிறது. இந்த முறை பழங்காலத்திலிருந்தே பரிந்துரைக்கப்பட்டது மற்றும் இப்போது பல தனிப்பட்ட வளர்ச்சி குருக்களாலும் இது பரிந்துரைக்கப்படுகிறது. நேர்மறை மனப்பான்மை. ஒரு நேர்மையான அணுகுமுறை என்பது நல்ல விஷயங்களை கற்பனை செய்து எதிர்பார்க்க உங்களை அனுமதிக்கும் மனநிலையாகும். உங்களை சுற்றியுள்ள எதிர்மறையான சூழ்நிலைகளை மறுத்து வாழ்வதை அர்த்தப்படுத்துவதில்லை. இந்த அணுகுமுறை நம்பிக்கையுடன் இருக்க உங்களை அனுமதிக்கிறது. நேர்மையான அணுகுமுறையின் நன்மைகள் மகிழ்ச்சி, ஆரோக்கியம், வெற்றி மற்றும் வாய்ப்புகளை எதிர்பார்ப்பது ஆகியவை அடங்கும். உங்களை நேசிக்கவும். சுய அன்பு நமது உடல், உளவியல் மற்றும் ஆன்மீக வளர்ச்சியை ஆதரிக்கும் செயல்களில் இருந்து வளரும் தன்னை பற்றிய பாராட்டு நிலை. சுய அன்பு என்பது உங்கள் சொந்த நல்வாழ்வு மற்றும் மகிழ்ச்சியின் மீது அதிக மதிப்பை கொண்டிருக்கும். சுய அன்பு என்பது உங்கள் சொந்த தேவைகளை கவனித்துக் கொள்வது மற்றும் மற்றவர்களை மகிழ்விப்பதற்காக உங்கள் நல்வாழ்வை தியாகம் செய்யக்கூடாது. நீங்களே இருங்கள். பொதுவாக நீங்களே இருங்கள் என்பது உங்கள் முக்கிய அடையாளத்துக்கு உண்மையாக இருங்கள். மாறாக அது மற்றவர்களுக்கு கவர்ச்சிகரமானதாக இருக்கும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள். தினமும் படியுங்கள். வாசிப்பு உண்மையில் முக்கியமானது. இது உங்கள் கற்பனையை திறக்கிறது. மேலும் கவனம் செலுத்துவதற்கும் கவனம் செலுத்துவதற்கு மிகவும் உதவுகிறது. இது உங்கள் நினைவகத்தை மேம்படுத்துகிறது மற்றும் உங்கள் தகவல் தொடர்பு திறனுக்கும் உதவுகிறது. வாசிப்பு உங்களுக்கு சிறந்த முன்னோக்கு மற்றும் படைப்பு திறன்களை அளிக்கும். நீங்கள் எவ்வளவு அதிகமாக படிக்கிறீர்களோ அவ்வளவு விஷயங்களை நீங்கள் அறிவீர்கள். நீங்கள் அதிகமாக கற்றுக்கொள்வீர்கள். அதிக இடங்களுக்கு செல்வீர்கள். நன்றாக சாப்பிடுங்கள். ஆரோக்கியமாக உணவு மனதுக்கும் ஆரோக்கியத்துக்கும் உள்ளத்துக்கும் சிறந்தது. இது சிறந்த செறிவு மற்றும் இரவில் சிறந்த தூக்கத்துக்கு உதவுகிறது. நல்ல ஆரோக்கியமான உணவுகளை மட்டும் தேர்ந்தெடுத்து சாப்பிடுங்கள். ஆரோக்கியமான உணவுக்கு நேரம் இல்லை என்று நினைப்பவர்கள் விரைவில் அல்லது பின்னர் நோய்க்கான நேரத்தை கண்டுபிடிக்க வேண்டும்.
நிதிகளை கண்காணிக்க. உங்கள் பணத்தை கண்காணிப்பது என்பது உங்கள் வருமானம் மற்றும் செலவுகளை கண்காணித்து பதிவேடு வைப்பதாகும். இது மோசமான செலவு பழக்கங்களை அடையாளம் காணவும் உங்கள் நிதியை மேம்படுத்தவும் மாற்றங்களை செய்யவும் உதவுகிறது. பலர் ஒரு விரித்தாள் அல்லது பட்ஜெட் பயன்படுத்தி தங்கள் பணத்தை கண்காணிக்கிறார்கள். மற்றவர்கள் கையால் எழுதப்பட்ட செலவு டிராக்கரை பயன்படுத்த விரும்புகிறார்கள். குறைவாக நீதிபதி. நீங்கள் ஒருவரை ஒருபோதும் மதிப்பிடக்கூடாது. அவர்களின் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, அவர்கள் அதை எப்படி எதிர்கொள்கிறார்கள் என்பது உங்களுக்கு தெரியாது. நீங்கள் ஒருவரை தீர்ப்பளிக்கும் போது நீங்களே உயர்ந்தவராக காட்ட முயற்சிக்கிறீர்கள். ஆனால் நேர்மையாக பேசினால் உங்கள் சொந்த தாழ்வு மனப்பான்மையை கடக்க முயற்சிக்கிறீர்கள். எனவே நீங்கள் மற்றவர்களை நியாயம் தீர்ப்பதை விட்டுவிட்டு அவர்களுக்கு உதவ தொடங்க வேண்டும். லக்குகளை அமைக்க. உங்கள் லக்குகளை நீங்கள் எங்கு அடைய விரும்புகிறீர்கள், உங்களுக்காக எதை விரும்புகிறீர்கள் என்பதை நிர்ணயித்து அவற்றை துரத்தி செல்லுங்கள். அந்த இறுதி லக்கை எப்பொழுதும் உங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். வாழ்க்கையில் கவனம் செலுத்தவும் உத்வேகத்துடன் இருக்கவும் லக்கு உதவுகிறது. லக்கு வெற்றிக்கான வரைபடத்தை உருவாக்குகிறது. உங்கள் நாளை திட்டமிடுங்கள். உங்கள் நாளை திட்டமிடுங்கள். எந்த நேரத்தில் என்ன செய்ய வேண்டும் ஒரு நாள் முன் இரவு யோசித்து எழுதி அதன்படி வேலை செய்ய தொடங்குங்கள். பெரிய லக்குகளை அடைய சிறிய பணிகளை செய்வதன் மூலம் தொடர்ந்து முயற்சிக்கவும். தினமும் சலசலப்பு செய்யுங்கள். இறுதியில் உங்களுக்காக அற்புதமான ஒன்று காத்திருப்பதை காண்பீர்கள். நோக்கம் வேண்டும். ஒரு நோக்கத்தை கொண்டிருப்பது என்பது ஒரு வாழ்வுக்கான நோக்கத்தை குறிக்கிறது. மேலும் மிகவும் சிறப்பான ஒரு காரியம் செய்வதற்கு நாம் ஒரு நோக்கம், ஒரு குறிக்கோள் கண்டிப்பாக வைத்திருக்க வேண்டும். நீங்கள் வாழ்வதற்கு உங்களின் சொந்த காரணம் இருக்கிறது என்றும் இதை நீங்கள் உத்வேகம் பெறலாம் என்றும் மேலும் இவ்வாறு கூறலாம்: எனக்கு இந்த உலகில் ஒரு நோக்கம் இருக்கிறது, இந்த பூமியில் இருக்க என்ன காரணம் இருக்கிறது, அதனால் தான் இந்த உலகத்துக்கு கொண்டு வரப்பட்டேன். வாழ்க்கையில் முன்னேற நாம் அனைவருக்கும் உத்வேகம் தேவை. உங்களின் இறுதி இலக்கை அடைய, உங்கள் இலக்கை அடைய உதவும், உங்கள் இலக்குகளில் கவனம் செலுத்த உதவும், உங்களை ஊக்குவிக்கும் ஒன்றை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். நீங்கள் எல்லாவற்றிலும் உத்வேகத்தை காணலாம். உங்களால் முடியாவிட்டால் மீண்டும் பாருங்கள். நெட்வொர்க் நெட்வொர்க் மூலம் நீங்கள் அதிக நபர்களுடன் பேச வேண்டும். மேலும் செயல்பாடுகளில் ஈடுபட வேண்டும். இது உங்களுக்கு கூடுதல் தகவல்களை பெற உதவும், தொழில் ஏணியில் ஏற உதவும். அத்துடன் தொழில்முறை நோக்கங்களுக்காகவும் நீ நீண்டகால உறவுகள் மற்றும் பரஸ்பர நம்பிக்கையை பேணவும் உதவும். இது பல திறன்களை பெறவும் உதவும். பொதுவாக உங்கள் நெட்வொர்க்கை நீங்கள் உருவாக்கி வெற்றியின் ஏணியில் ஏறுங்கள்.
புத்திசாலித்தனமாக செலவு செய்யுங்கள். பணமோ நேரமோ இதயமோ புத்திசால புத்திசாலித்தனமாக செலவிடுங்கள். செலவு செய்வதற்கு முன் நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்பதையும் அது உங்களுக்கு என்ன விளைவை கொடுக்கும் என்பதையும் அறிந்து கொள்ளுங்கள். வெறும் ஓட்டத்துடன் செல்ல வேண்டாம். இது உங்களுக்கு கிடைத்த பரிசு என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அதை நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்தி அதிலிருந்து ஏதாவது ஒன்றை பெற வேண்டும். பணத்தை சேமிக்க வேண்டும். எப்பொழுது வேண்டுமானாலும் எங்கு வேண்டுமானாலும் பணத்தை சேமிக்கவும். பணத்தை சேமிப்பது உங்களுக்கு சுதந்திரத்தை அளிக்கிறது. அது உங்கள் எதிர்காலத்துக்கான நிதி பாதுகாப்பை வழங்குகிறது, மன அமைதியை தருகிறது. பிரதிநிதி பிரதிநிதித்துவம் என்பது நிர்வாக தலைமையின் முக்கிய கருத்துக்களில் ஒன்றாகும். மேலாளர்கள் தாங்களாகவே எந்த வேலையை செய்ய வேண்டும், எந்த பணியை மற்றவர்களுக்கு வழங்க வேண்டும் என்பது தீர்மானிப்பது இந்த செயல்முறையை உள்ளடக்கியது. ஒரு பிராண்டை வாங்குங்கள். பிராண்ட் கட்டிடம் விழிப்புணர்வை உருவாக்குகிறது. உத உத்திகள் மற்றும் தத்ரூபங்களை பயன்படுத்தி நிறுவனத்தை நிறுவுகிறது மற்றும் மேம்படுத்துகிறது. வேறு வார்த்தைகளில் கூறுவான கூறுவதானால் பிராண்ட் கட்டிடம் என்பது விளங்கர விளம்பர பிரச்சாரங்கள் மற்றும் விளம்பர உத்திகளை பயன்படுத்தி ஈக்விட்டியை மேம்படுத்துகிறது. பிராண்டிங் என்பது நிறுவனத்தின் முக்கியமான அம்சமாகும். ஏனெனில் இது நிறுவனத்தின் காட்சி குரல். தொடர்பு. மற்றவர்களுடன் தொடர்பு கொள்வது மிகவும் முக்கியமானது. இது உங்கள் மனதை வளர்க்க உதவுகிறது. மக்களுடன் எவ்வாறு நடந்து கொள்வது என்பதை நீங்கள் கற்றுக்கொள்கிறீர்கள். இது நிலையான, ஆரோக்கியமான மற்றும் திருப்திகரமான உறவுகளை உருவாக்க உதவுகிறது. தொடர்பு விழிப்புணர்வை உருவாக்குகிறது மற்றும் இந்த உலகில் உயிர் வாழும் குணங்களை உருவாக்க உதவுகிறது. திறன்களை கற்றுக்கொள்ளுங்கள். திறன் என்பது குறிப்பிட்ட செயல்களை செய்து தேவையான முடிவை பெறுவதற்கு தேவையான திறனாகும். இந்த வார்த்தையில் வாழ்வதற்கு நீங்களே பெற வேண்டிய பல்வேறு திறன்கள் உங்களுக்கு தேவைப்படும். புதிய திறன்களை பெறுவதன் மூலம் நீங்கள் தனிப்பட்ட முறையில் தொழில் தொடங்கலாம். திறன்களை வளர்த்துக் கொள்ளுங்கள். முதலீடு. நீங்களே முதலீடு செய்யுங்கள். உங்கள் திறமையை வளர்த்துக் கொள்ளுங்கள். அது உங்களுக்கு என்றென்றும் பணம் செலுத்தும் முதலீடு என்பது நேரம், பணம் அல்லது முயற்சி என எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். உங்களுக்காக எவ்வளவு நேரம் முதலீடு செய்கிறார்களோ அவ்வளவு அதிகமாக நீங்கள் வளருகிறீர்கள். முதலீடு உங்கள் பணத்தை சிறந்த முறையில் வளர்க்க உதவும். பணம் சம்பாதிக்க இது ஒரு சிறந்த வழி. பத்திரிகை. ஒவ்வொரு நாளும் நீங்கள் என்ன செய்தீர்கள் என்பதற்கான எழுத்து பதிவு. சில சமயங்களில் உங்கள் தனிப்பட்ட எண்ணங்கள் மற்றும் உணர்வுகள் உட்பட. தென் அமெரிக்காவுக்கு பயணத்தின் போது அவர் ஒரு பயண பத்திரிகையை வைத்திருந்தார். ஸ்மார்ட் சொற்களஞ்சியம் தொடர்பட்ட சொற்கள் மற்றும் சொற்றொடர்கள். தியானம். தியானம் மன அழுத்தம் மற்றும் பதட்டத்தை குறைக்க உதவுகிறது. இது உள் அமைதியை பெறவும் உங்கள் நனவை அதிகரிக்கவும் உதவுகிறது. இது உங்கள் மனதை தளர்த்தி உங்கள் அடிப்படை திறன்களில் சிறப்பாக கவனம் செலுத்த உதவுகிறது. தியானம் சுய விழிப்புணர்வை மேம்படுத்துகிறது மற்றும் உணர்ச்சி ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது.
ஒரு வழிகாட்டியை பெறுங்கள். வழிகாட்டி என்பது நம் அனைவருக்கும் தேவையான ஒருவர். நீங்கள் எவ்வளவு கடினமாக முயற்சி செய்தாலும் சரியான திசையில் உங்களை வழி நடத்த யாராவது உங்களை உங்களுக்கு எப்போதும் தேவைப்படும் வழிகாட்டி உங்கள் பிரச்சனைகளை சமாளிக்க உங்களுக்கு உதவுவார். மேலும் உங்களுடைய தவறுகளிலிருந்தும் நீங்கள் கற்றுக்கொள்ள செய்வார். பெரிதாக சிந்தியுங்கள். எப்பொழுதும் உங்களால் முடிந்ததை விட அதிகமாக சிந்தியுங்கள். ஏனென்றால் நீங்கள் அதை நினைத்து தொடர்ந்து கடினமாக உழைத்தால் நீங்கள் அதை ஒரு நாளும் பெற முடியும். உங்கள் திறன்களை ஒரு பெட்டியில் நசுக்க வேண்டாம். உங்களுக்காக நீங்கள் எந்த வகையான வாழ்க்கை விரும்புகிறீர்கள்? உற்பத்தியாக இருங்கள். எப்போதும் உற்பத்தியாக இருங்கள். உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில் இருக்கிறது. எல்லாவற்றையும் விட கடவுளுக்கு முதலிடம் கொடுங்கள். கடவுளுக்கு முதலிடம் கொடுக்கும் போது இது எல்லா வழிகளும் நமக்கு கிடைக்கும். நீங்கள் தொடர்ந்து பயணியுங்கள், தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள், வெற்றி பெறுவீர்கள். நன்றி.